அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அப்கமிங் அரையாண்டு தேர்வுக்கான Preparation Series இது. டே டுவெண்ட்டி. இன்னைக்கு டாப் ஃபிஃப்டீன் கொஷின்ஸை பார்க்க போகிறோம். கொஷின் நம்பர் ஒன், கார வேதி கழுவுதல் என்றால் என்ன? பொட்டாஷ் படிகாரம் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? சிஓ மற்றும் சிஓ டூவின் அமைப்பினை எழுதுக. பாஸ்பீன் சோடியம் ஹைட்ராக்சைடு மற்றும் நைட்ரிக் அமிலத்துடன் எவ்வாறு வினைபுரிகிறது? I F five, I F seven, B R F three, C L F இவற்றிலுள்ள இனக்கலப்பு, பிணைப்பு இரட்டை, தனித்த இரட்டை அமைப்பு இவற்றினை எழுதுக. Question number six, potassium dichromate, potassium permanganate வெப்பப்படுத்தும் போது என்ன நிகழும்? ரெண்டு தனித்தனி கொஷின், சரியா? ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி படிக்கணுன்றதுக்காக ஒரே கொஷினில் கொடுத்துருக்கேன். Question number seven, P T N O two H two O N H three twice B R. இந்த அணைவு சேர்மத்தில் மைய உலோக அயனி எது? ஈனிகள் யார் யார்? அந்த ஈனிகளோட வகைகள் என்ன? அணைவு உட்பொருள் யார்? இதெல்லாம் எழுதணும். கொஸ்டின் நம்பர் எயிட், நான்முகி மற்றும் எண்முகி வெற்றிடங்களுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? கொஷின் நம்பர் நைன், அமிலம் காரம் பற்றிய அர்ஹீனியஸ் கொள்கையினை எழுதுக மற்றும் அதன் வரம்புகள் யாவை? டென்த் கொஷின், கோல்டு எண் என்றால் என்ன? லெவன்த் கொஷின், ஃபீனாலை பின்வரும் சேர்மங்களாக எவ்வாறு மாற்றுவாய்? ஃபீனால்ல இருந்த அனிலின், ஃபீனாலை பென்சீனா மாற்றணும், ஃபீனால் டு பிக்ரிக் அமிலம், phenol to anisole. Question number twelve, ஓரிணைய அமீன், ஈரிணைய அமீன், மூவிணைய அமீன்களுடன் நைட்ரஸ் அமிலம் எவ்வாறு வினைபுரிகிறது? கொஸ்டின் நம்பர் தேர்ட்டீன், பாப்பஃப் விதியினை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. கொஷின் நம்பர் ஃபோர்டீன், ஃபார்மிக் அமிலத்தின் ஒடுக்கும் பண்பினை விவரி. கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், சுர நிவாரணிகள் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக.